அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் நாற்பத்தி ஒன்பது. அல்லாஹுவை அஞ்சுங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பெண்களை நீங்கள் விவாகரத்து செய்தால் அவர்கள் தமக்குரிய காலக்கெடுவை நிறைவு செய்வதற்குள் நல்ல முறையில் அவர்களை சேர்த்து கொள்ளுங்கள், அல்லது நல்ல முறையில் விட்டுவிடுங்கள். அவர்களை துன்புறுத்தி வரம்பு மீறுவதாக மரம் வரம்பு மீறுவதற்காக சேர்த்து கொள்ளாதீர்கள். இவ்வாறே செய்பவர் தமக்கே அநீதி இழைத்துக் கொண்டவராவார். அல்லாஹ்வின் வசனங்களை கேலிக்குரியதாக்கி விடாதீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் செய்துள்ள அருட்கொடையையும் வேதத்தையும் ஞானத்தையும் வழங்கியதையும் எண்ணி பாருங்கள். இது குறித்து அவன் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறான். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். மேலும் பெண்களை விவாகரத்து செய்த பின் அவர்கள் தமது காலக்கெடுவை நிறைவு செய்து விட்டால் அவர்கள் தமக்கு பிடித்த கணவர்களை விருப்பப்பட்டு நல்ல முறையில் மணந்து கொள்வதை தடுக்காதீர்கள். உங்களில் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புவோருக்கு இவ்வாறு அல்லாஹ் அறிவுரை கூறுகிறான். இதுவே உங்களுக்கு தூய்மையானது, பரிசுத்தமானது. அல்லாஹ்வே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். மேலும் பாலூட்ட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்ற கணவனுக்காக விவாகரத்து செய்யப்பட்ட தாய்மார்கள் தமது குழந்தைகளுக்கு முழுமையாக இரண்டு ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும். அவர்களுக்கு நல்ல முறையில் உணவும் உடையும் வழங்குவது அந்த குழந்தையின் தந்தைக்கு கடமையாகும். சக்திக்கு உட்பட்டே தவிர எவரும் சிரம சிரமம் தரப்பட மாட்டார்கள். பெற்றவள் தனது பிள்ளையின் காரணமாகவோ தந்தை தனது பிள்ளையின் காரணமாகவோ சிரமம் கொடுக்கப்பட மாட்டார்கள். குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால் அவரது வாரிசுக்கு இது போன்ற கடமை உண்டு. இருவரும் ஆலோசனை செய்து மனம் விரும்பி பாலாட்டுவதை பாலூட்டுவதை நிறுத்த முடிவு செய்தால் இருவர் மீதுமே எந்த ஒரு குற்றமும் இல்லை. உங்கள் குழந்தைக்கு வேறு பெண் மூலம் பாலூட்ட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் பெற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நல்ல முறையில் கொடுத்து விட்டால் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் பார்ப்பவனாக இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குர்ஆன் வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நம்ம ஒரு காலத்திலும் அநீதி இழைத்து விடக்கூடாது. இது ரெண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்னுலேருந்து முப்பத்தி ஐந்து வசனங்கள் வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.